வயல் நண்டு இது வந்து நுரையீரலுக்கு கல்லீரல் பிரச்சனைன்னு சொல்கிறாங்கல்ல, சளிக்கட்டுனால தான் அந்த பிரச்சனையை சொல்கிறாங்க. நம்ம நெஞ்சில் வந்து சளிக்கட்டு இருக்கிறத அப்படியே இந்த நண்டு குழம்பு வச்சு சாப்பிட்டோன்னா, நண்டு ரசமும் வச்சு சாப்பிட்லாம், குழம்பாவும் வச்சு சாப்பிட்லாம். சாப்பிடும்போது அந்த நெஞ்சு சளியை அறுத்துக்கிட்டு வந்துடுங்க. இது ஏன் புள்ள வாங்கிக்கிட்டு வந்தது, இரநூறுவா கொடுத்து தான் வாங்கிட்டு வந்திருக்கு. அதுக்கு இந்த நண்டை பற்றி தெரியலை. கவர்லேருந்து எல்லாம் விழுந்து எல்லா நண்டுமே ஓடி போயிருச்சாம். அதில் மிச்சம் இருக்க நண்டை தான் கொண்டாந்து கொடுத்துருக்கு. இது எப்படி குழம்பு வைக்கிறாங்கிறத வீடியோவில் பார்ப்போம். ஃபுல் வீடியோவில் ஃபுல்லாக நல்லா கழுவிட்டு அப்புறமா உடச்சி எடுக்கணும். உடச்சி எடுத்துட்டு உங்களுக்கு நான் இதை காட்டுறேன் எப்படி சுத்தம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத. நண்டு குழம்புக்கு வந்து புளிக்கரைசல் வச்சுருக்கேன். சோம்பு, சீரகம், பூண்டு, மிளகு, மிளகாய்த்தூள், மல்லி எல்லாமே கலந்து அரைச்சி வச்சுருக்கேன் மசாலா. இதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், கருவேப்பிள்ளை, பச்சை மிளகாய், தக்காளி வச்சுருக்கேன். குழம்பு குண்டான் காஞ்சிருச்சு. இப்போ வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, சோம்பு போட்டுக்கிறேன். காஞ்சிருச்சு, கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அது கூடவே பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். சூப்பராக க்ளீன் பண்ணி கொண்டாந்து வச்சுருக்கேன் பாருங்கள். சூப்பராக க்ளீன் பண்ணிட்டேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, தக்காளி சேர்த்துக்கிறேன். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். தக்காளி கூட நண்டு சேர்த்துக்கிறேன். நண்டு வந்து நல்லா சுருள வதக்கிட்டாங்க. ஏன்னா வயல் வயல் நண்டு வந்து நல்லா வதக்கிறோம். இது மாதிரி எண்ணெயில் வதக்குனா தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த புளி கரைசல் மசாலா எல்லாமே இதில் ஊற்றிக்க. குழம்பு கூட்டி வச்சாச்சு. நல்லா கொதிஞ்ச உடனே உங்களுக்கு சூப்பரான நண்டு குழம்பு ரெடி ஆகிடும். இந்த நண்டு குழம்பு வந்து நுரையீரலில் வந்து சளி நல்லா படிஞ்சிருக்கு பாருங்கள். அதான் நுரையீரல் பிரச்சனைன்னு சொல்கிறாங்க, காசா நாயின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைக்கு இந்த நண்டை சூப்பாகவும் வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குழம்பாகவும் வச்சு சாப்பிடும்போது நெஞ்சு கட்டு, நெஞ்சில் உள்ள சளிக்கட்டு அத்தனையுமே வெளியில் வந்துடும். நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க இவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். நீங்கள் எப்படி தான் குழம்பு வைப்பீங்களா இல்லை வேறு மாதிரி வைப்பீங்களாங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.